அகப்பொருள் இலக்கணம். அடுத்தது நம்ம பார்ப்பது அகப்பொருள் இலக்கணம். நம்முடைய பழந்தமிழர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அகப்பொருள் புறப்பொருள் அப்படின்னு நம்முடைய வாழ்வியல் முறையை ரெண்டு வகையாக பிரித்தாங்க. அகம் அப்படிங்கிறது உள்ளத்துக்குள்ளே நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. அதையே என்ன சொல்கிறாங்கன்னா, பழந்தமிழர்களின் வாழ்விலே இருந்த இரண்டு குறிக்கோள்ங்க, காதலும் வீரமும். இந்த காதல் அப்படிங்கிறது உள்ளத்திற்கு உள்ளே நிகழக்கூடிய ஒன்று. வீரம் என்பது எல்லோரும் காணுமாறு எல்லோருக்கும் புலப்படுமாறு நிகழக்கூடிய ஒன்றை தான் நாம் வீரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது காதலையும் வீரத்தையும் மையப்படுத்தி நம்முடைய பழம் தமிழர்கள் அகத்திணை இலக்கணம் புறத்திணை இலக்கணம் எழுதியிருக்காங்க. இதில் இந்த அகத்திணை அப்படின்னு சொல்லும்போது திணை அப்படின்னு சொன்னாலே ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். திணை அப்படின்னு சொன்னால் ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். இதை நான் ஏற்கனவே உயர்திணை அஃறிணை சொல்லும்போது சொல்லியிருக்கேன். உயர்ந்த ஒழுக்கம் உடையவர்கள் உயர்திணை, உயர்ந்த ஒழுக்கம் அல்லாதவைகள் அஃறிணை அப்படின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் இந்த திணையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அகத்திணையை 7 வகையாக பிரித்திருக்கிறார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, அன்பின் ஐந்திணை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. கைக்கிளை பெருந்திணை அப்படிங்கிறது அதோட கூடவும் சேர்த்துருக்காங்க. அதுவும் ஒரு வகையான ஒழுக்கத்தை சார்ந்தது தான் அப்படிங்கிறதுக்காக அகத்திணை ஒழுக்கத்தை 7 வகையாக பிரித்திருக்கிறார்கள். இதுதான் அன்பின் ஐந்திணை. என்னென்னு கேட்டால் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை சொல்லிடணும். கைக்கிளை பெருந்திணையும் உண்டு, அதுவும் ஒரு வகையான ஒழுக்கம்தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த திணையில முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு 3 வகையா பிரிச்சாங்க. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு 3 வகையா பிரிச்சாங்க. இதுல இந்த முதல் பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நிலமும் பொழுதும், அது ரெண்டும் தான் முதற்பொருள் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அப்ப நிலம் அப்படின்னா முதல் முதலிலே இந்த மலை அந்த பகுதி தான் முதல்ல இருந்தது. ஏன்னா கால வெள்ளத்தில் எல்லாம் மாறி அந்த உயர்ந்த இடங்களிலே மனிதர்கள் வாழக்கூடிய காலம் குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலம் அப்படிங்கிறது மலைப்பகுதி.
முல்லை நிலம் அப்படிங்கிறது அந்த மலையில இருந்தவர்கள் கொஞ்சம் அப்படி இறங்கி, ஏன்னா மலைக்கு கீழ்ப்பகுதிகளில் நிறைய காடுகள் இருக்கும், அந்த காட்டு பகுதியில் வாழ ஆரம்பித்தாங்க. அதை முல்லை நிலம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த முல்லை நிலத்தை சரிப்படுத்தி வயல்களாக மாற்றினார்கள். அதாவது விளைவிக்க கற்றுக்கொண்டார்கள். அவர்களினுடைய நாகரிக வளர்ச்சியை தான் இந்த திணையில் நம்ம பார்க்க முடியும். குறிஞ்சி நிலத்தில் வேட்டையாடுறது, என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றது, அப்படி வாழ்ந்தாங்க. முல்லை நிலமும் அப்படிதான். அதில் வந்து கொஞ்சம் ஆடு மாடு வளர்க்குறதெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மருத நிலம்னு வரும்போது அதுதான் வயலும் வயல் சார்ந்த பகுதி. அந்த காடுகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு அதை வந்து விளைவிக்கக்கூடிய, அப்போல்லாம் நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுது. பயிர்களை விளைவித்து உண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தது. காட்டில் வாழும்போது காட்டில் கிடச்சதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தாங்களாகவே தங்களுக்கு வேண்டிய விளைச்சல்ல வேணுங்கிற தானியங்களை விளைய வச்சு சாப்பிட ஆரம்பித்தாங்க. அது மருத நிலம் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த நிலத்துக்கு அப்புறம் வந்தவர்கள் கடற்பகுதிகளில் வாழ ஆரம்பித்தாங்க. அதை தான் நெய்தல் நிலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாலை நிலம் அப்படின்னு ஒரு பகுதியை பிரிச்சிருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு 5 நம்ம சொன்னோம்ல. இந்த பாலை நிலம் அப்படிங்கிறது வறண்ட பகுதி, சுரமும் சுரம் சார்ந்த பகுதியும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா வறண்ட பகுதி, பாலை நிலம் அப்படின்னு சொல்கிறோம். சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் இந்த வெப்பம் தாங்காமல் தன்னுடைய நிலையிலே இருந்து மாறி போய் அங்கே வெறும் தணலாக ஆகும்போது பாலை நிலமாக மாறும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி பாலை நிலம் அப்படிங்கிறது இப்போ கூட நம்ம பாலைவனங்களை பற்றியெல்லாம் படிப்போம். சமூக அறிவியலில் நம்ம நாட்டில் என்ன பாலைவனம், தார் பாலைவனம், அதெல்லாம் நீங்கள் படிச்சிருந்திருப்பீங்க. பாலைவன பகுதிங்கிறது வெறும் சுரமும் சுரம் சார்ந்த பகுதியும் தான் பாலைவன பகுதி அப்படின்னு நாம் வந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி 5 பகுதியாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பொழுது பிரித்தாங்க. நமக்கு வந்து இப்போ தமிழ் மாதங்களே நிறைய பேருக்கு தெரியல. தமிழ் எழுத்துக்களை கேட்டால் சொல்ல தெரியல, தமிழ் மாதங்களை கேட்டால் சொல்ல தெரியல. ஏனென்றால் நாம் அதையெல்லாம் பயன்பாட்டில் கொண்டு வராமல் இருக்கோம். ஆனால் நம்ம தமிழ் மாதங்கள் நமக்கு தெரியணும். தமிழ் மாதங்கள் என்னென்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதமும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
இதில் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தமிழ் மாதங்களை வைத்து கொண்டு தான் பொழுதுகளை வரையறை செய்தார்கள். அப்படி பார்த்தோன்னா முதல்ல அவர்கள் செய்தது கார்காலம். இந்த கார்காலம் எந்த மாதத்திலிருந்து வருது அப்படின்னா, ஆவணி மாதத்திலையும் புரட்டாசி மாதத்திலையும் கார்காலம் தொடங்குகிறது. குளிர்காலம் ஐப்பசி மாதத்துலையும் கார்த்திகை மாதத்துலையும் நல்ல குளிராக இருக்கும். ஏன்னா மழை பேஞ்சு கொட்டும் குளிர்காலம். அதுக்கப்புறம் முன்பனி காலம் மார்கழி மாதமும் தை மாதமும். சாயங்காலம் ஆச்சுன்னா முன்பனி வர ஆரம்பிச்சிரும், முன்பனி காலம். அதுக்கப்புறம் பின்பனி காலம் மாசி மாதமும் பங்குனி மாதமும் பின்பனி காலம். இளவேனில் காலம் சித்திரை வைகாசி இளவேனில் காலம். முதுவேனில் காலம் ஆனி ஆடி. இப்படி இந்த 12 மாதங்களையும் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பெரும்பொழுதுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பொழுதுகள் மொத்தம் வந்து எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்க? 6ஆக பிரித்திருக்கிறார்கள். அந்த மாதங்களை அதே மாதிரி நாம் ஆவணியிலேருந்து எண்ணிக்கொண்டு வந்தோன்னா நமக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, சிறு பொழுது அப்படின்னு சில பகுதிகளை, அந்த ஒரு நாள் இருக்குல்ல, ஆண்டை வந்து நம்ம பிரிச்சிட்டோம் 12ஆ. அப்போ ஒரு நாளை பிரிக்கணும்ல, அந்த நாளை அவர்கள் எப்படி பிரிக்கிறார்கள் அப்படின்னா சிறு பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. மாதங்கள் எல்லாம் பெரும்பொழுது, இதெல்லாம் சிறு பொழுது. காலையில் 6 மணி சூரிய உதயம் தான் நமக்கு தொடக்கம். ஜாதகம்லாம் எழுத போகும்போது பார்ப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், உதயாதி நாழிகை அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாண பத்திரிகையில எல்லாம் எழுதுவாங்க. அந்த சூரிய உதிக்கிறதுலேருந்து தான் நம்முடைய வாழ்க்கை முறை தொடங்குகிறது அப்படிங்கிறதுனால அந்த சிறு பொழுதுல குறிப்பிடுறாங்க. காலை பொழுது அப்படின்னா 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் காலை நேரம். நண்பகல் அப்படின்னா 10லேருந்து 12 மணி வரைக்கும் சூரியன் அப்படியே தக தகன்னு மேலே ஏறக்கூடிய நேரம் இருக்குல்ல, நண்பகல், நல்ல பகல் நேரம், வெயில் தாங்காது. ஏற்பாடு, எல் அப்படின்னா சூரியன் அர்த்தம், பாடு அப்படின்னா சூரியன் சரிய தொடங்குகிறது, தன்னுடைய அந்த உஷ்ணத்துல இருந்து கொஞ்சம் குறைய தொடங்குகிறது, அதுக்கு பேர் தான் ஏற்பாடு. எல்பாடு அப்படின்னு அதை நம்ம சொல்வோம். ஏற்பாடு அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, எல் கூட்டல் பாடு. எல் அப்படின்னா என்ன அப்படின்னா சூரியன். அந்த சூரியன் வந்து தன்னுடைய அந்த வெப்பத்திலிருந்து குறையக்கூடிய பகுதியை தான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஏற்பாடு எப்போ அப்படின்னா 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மாலை பொழுது அப்படின்னா 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி நம்ம சொல்கிறோம்ல, விளக்கேற்றி வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் வச்சுருக்கோம்ல, கோயிலுக்கு போகிறது, விளக்கேற்றி வைக்கிறது, இதெல்லாம் நம்ம சொல்கிறதில்ல. 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும். யாமம் அப்படின்னா 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். அதை நம்ம இப்போ வந்து பழக்கத்தில் என்ன சொல்கிறோம்? சாம பொழுது அப்படின்னு சொல்கிறோம். சாமக்கோழி அப்படின்னு சொல்லுவோம். சாமம், நள்ளிரவு அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்கிறது வந்து யாமம் அப்படின்னு அவங்க வகைப்படுத்தி வச்சுருக்காங்க. வைகறை அப்படின்னா விடியற்கால பொழுது, 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் வைகறை பொழுது. இப்படி பெரும் பொழுதையும் சிறு பொழுதையும் அவர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். நாம் அதுக்கப்புறம் அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். குறிஞ்சி நில மக்களினுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, எதையெல்லாம் அவங்க பயன்படுத்துனாங்க, எதெல்லாம் கருப்பொருள் அப்படிங்கிறதையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.